உங்கள் மருத்துவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாரு, உங்களுக்கு calcium கம்மியாக இருக்குது, அயன் கம்மியாக இருக்குது, ஜிங்க் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிடைக்கலன்னா வச்சுக்கலாம். கிடைக்குதா இல்லையா? வீட்டிலேருந்து நடந்து போனால் கிடைக்குது. இயற்கையாக இதை எப்படி அதிகம் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேங்க. எந்த ஒரு மருந்து மாத்திரையும் ஃபுட் சப்ளிமெண்ட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்லேயே வளர்க்கலாங்க, பால்கனியில் வளர்க்கலாங்க, மொட்டை மாடியில் வளர்க்கலாங்க. போதுமான அளவு calcium, போதுமான அளவு அயன், போதுமான அளவு ஜிங்க் கிடைக்குங்க. இந்த வியாபாரிகள் பக்கத்தில் போகாமல் இயற்கையாக நமக்கு நாமே எப்படி குணப்படுத்துறதுங்கிறது தான் 20 வருஷமாக நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்க வையகம். calcium deficiency இருக்கா உங்களுக்கு? அயன் deficiency இருக்கா உங்களுக்கு? ஜிங்க் deficiency இருக்கா உங்களுக்கு? இதற்கு இயற்கையான ஒரு வழிமுறை சொல்கிறேங்க. உங்கள் மருத்துவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாரு, உங்களுக்கு calcium கம்மியாக இருக்குது, அயன் கம்மியாக இருக்குது, ஜிங்க் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை iron tablet, zinc tablet, calcium tablet சாப்பிட வச்சுருவாங்க. புரிஞ்சுக்கங்க. ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லி கெமிக்கலை கொடுக்குற எதையுமே நான் ஏற்றுக்கிறதே இல்லைங்க. புரிந்து கொள்ளுங்கள். கெமிக்கல் மூலமாக கிடைக்கிற ஃபுட் சப்ளிமெண்ட் மருந்து மாத்திரை விட்டுட்டு தயவு செய்து இயற்கை முறைக்கு வாங்க. இயற்கையில் எல்லாமே இருக்குதுங்க. இல்லைன்னா நீங்கள் வாங்கலாம். அதாவது இந்த ஃபுட் சப்ளிமெண்ட் எல்லாம் எதுக்கு உருவாக்குனாங்கன்னா, ராக்கெட்டில் போகிறாங்க இல்லைங்களா சந்திர மண்டலத்துக்கு, அப்போது அங்கே விவசாயம் பண்ண முடியாது அப்படிங்கிறக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஃபுட் சப்ளிமெண்ட். உங்களுக்கு கிடைக்கலன்னா வச்சுக்கலாம். கிடைக்குதா இல்லையா? வீட்டிலேருந்து நடந்து போனால் கிடைக்குது. புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் calcium deficiency இருக்குதோ, calcium குறைபாடு இருக்குதோ, யாருக்கெல்லாம் அயன் deficiency இருக்குதோ, யாருக்கெல்லாம் ஜிங்க் deficiency இருக்குதோ, அயன், calcium, ஜிங்க் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இயற்கையாக இதை எப்படி அதிகம் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேங்க. எந்த ஒரு மருந்து மாத்திரையும் ஃபுட் சப்ளிமெண்ட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடி பசலைக்கீரை சாப்பிட்டா போதுங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு எதுக்குங்க மருந்து சாப்பிட்ணும்? நம்ம வீட்லேயே வளர்க்கலாங்க. அது பாட்டு கொடி வளர்ந்து அப்படியே பரபரன்னு போயிட்டே இருக்குங்க. கொடி பசலைக்கீரை, இதை நாட்டு கொடி பசலைக்கீரை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்லேயே வளர்க்கலாங்க, பால்கனியில் வளர்க்கலாங்க, மொட்டை மாடியில் வளர்க்கலாங்க. இதை எடுத்து டெய்லி சமைச்சு சாப்பிடுங்களேன். போதுமான அளவு calcium, போதுமான அளவு அயன், போதுமான அளவு ஜிங்க் கிடைக்குங்க. ஒரு எளிமையான ஒரு வழிமுறைங்க. புரிந்து கொள்ளுங்கள். நமது நோக்கம் என்னென்னா, எந்த ஒரு செலவும் இல்லாமல், கெமிக்கலை சாப்பிடாம, இந்த வியாபாரிகள் பக்கத்தில் போகாமல் இயற்கையாக நமக்கு நாமே எப்படி குணப்படுத்துறதுங்கிறது தான் 20 வருஷமாக நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கொடி பசலைக்கீரையை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது ஒரு மனிதனுக்கு தேவையான calcium, அயன், ஜிங்க் கிடைக்குது என்பது தான் ஒரு சாதாரண ஒரு அறிவியல். எனவே இதை பயன்படுத்துங்கள். இனிமேல் ஃபுட் சப்ளிமெண்ட்டு, இந்த மருந்து மாத்திரை, calcium டேப்லெட் எதுவுமே சாப்பிடாதீர்கள் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேங்க.
இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த சின்ன சேலம் நத்தக்கரை தலைவாசல் டோல்கேட் அருகில் சிவப்பரிசி பாரம்பரிய உணவகம் நடத்தி கொண்டிருக்கும் சம்பத் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் 1 அக்டோபர் மாதம் 7 முதல் 11 வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை 7லேருந்து 8. அக்டோபர் 19, 20 2 நாளில் ஆழியாரில் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். அஸ்திக்கட்டு முதல் முதலாக மறைந்து போன நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த அஸ்திக்கட்டு அப்படிங்கிற பயிற்சியை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். எனவே யார் வேணால் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ஏற்கனவே மருத்துவத்துறையில் அறிவு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது, படிப்பு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணால் கலந்துக்கலாங்க. அஸ்திக்கட்டு நம்ம உடம்புல இருக்கிற அஸ்தியை ஒழுங்கு செய்யும் கட்டு. அஸ்திக்கட்டுன்னா எலும்புக்கூடு. அதாவதுங்க, இந்த அஸ்திக்கட்டு இந்த சிகிச்சையோட தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உடம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் எலும்பு இருக்குது. இப்போ வண்டியில் சேஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல எலும்புக்கூடு. இப்போ ஒரு பில்டிங்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து வெறும் எலும்பு கூடும் கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது காங்கிரீட்டில் காலம் பீம் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமது உடம்புல இருக்கிற அந்த காலம் பீம் சேஸ் அப்படிங்கிறது தான் எலும்புக்கூடு. இந்த எலும்புக்கூடு ஒழுங்காக இருந்தாவே உடம்புல எந்த வியாதியும் வராது. எலும்புக்கூடு ஒழுங்காக இல்லைன்னா தான் எல்லா வியாதி அப்படிங்கிறது தான் இந்த அஸ்திக்கட்டுடைய தத்துவம். இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும், இந்த கண் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த எலும்பு பிரச்சனை, பெண்களுக்கான கர்ப்ப பை பிரச்சனைக்கு இந்த எலும்பு சொல்லி, ஒரு எலும்புக்கும் ஒரு நோய்க்கும், ஒரு எலும்புக்கும் ஒரு உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குங்கிற ஒரு படிப்பு தான் அஸ்திக்கட்டு. அப்போது ஒரு நோயாளிக்கு எந்த எலும்பு பாதிச்சதுனால எந்த நோய் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. அப்போது உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் உள்ள அந்த 93 இணைப்புகளையும் மீண்டும் 2 mm கொண்டு போய் வைக்கிறது எப்படிங்கிறதாங்க பயிற்சி. இதை கற்றுக்கிறதுக்கு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு. யார் வேணால் வரலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், ஏற்கனவே சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் நபர்கள், acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேத, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்து, யாரெல்லாம் சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹீலர்ஸோ, யாரெல்லாம் டாக்டர்ஸோ கற்றுக்கிட்டிங்கன்னா இதையும் சேர்த்தி பண்ணும் பொழுது ஈஸியாக குணப்படுத்தலாங்க. ஒரு அருமையான பயிற்சிங்க. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அஸ்திக்கட்டு லெவல் 1. அது என்ன லெவல் 1 அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மற்றவங்களை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது லெவல் 1. லெவல் 2 எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நாமே எப்படி அஸ்தியை ஒழுங்காக கட்டுறதுன்னு. ஆமாங்க, செல்ஃப் ஹீலிங்கு. லெவல் 3 எப்படி இருக்குன்னா, கேள்வி பதில், நுணுக்கங்கள். Level 1, level 2 revision. Level 1ல் நாம் மற்றவர்களுக்கு எப்படி அஸ்தியை கட்டுவது அப்படிங்கிற பயிற்சி. லெவல் 2ல் லெவல் 1 ரிவிஷன் பண்ணுறது, அதில் இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணுறது. அப்புறம் நமக்கு நாமே வைத்தியம் சிகிச்சை, அந்த அஸ்திக்கட்டு எப்படி செய்கிறதுங்கிறத கற்றுக்கிறது. லெவல் 3 என்னென்னா, லெவல் 1 லெவல் 2வை ரிவிஷன் பண்ணுறது, நிறைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கறது, இன்னும் மெருகேற்றுறது, அதாவது கைவல்யப்படுத்துதல். 3 லெவலுங்க அஸ்திக்கட்டில். எனவே அஸ்திக்கட்டு 1 முதல் முறையாக ஏற்பாடு பண்ணி 600 பேர் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. கேட்கும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அஸ்திக்கட்டு லெவல் 1 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் 19, 20 ஆகிய 2 தினங்களில் ஆழியாறு, பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் இயற்கை சூழலில் நேரடி வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு. இதற்கு கட்டணம் ஒரு நபருக்கு 5000 ரூபாய். கலந்துக்கங்க, ஆச்சரியமாக இருக்கும். மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக்கிறோங்க நாம. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த சிகிச்சையெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு கலையை நம்ம மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுத்துருக்குறோம். இது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த கலை என்னாகும், மீண்டும் இந்த உலகத்தில் உலா வரும். அதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் 5000 ரூபா கட்டி புக் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக புக்கிங் தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு அருமையான பயிற்சி, அஸ்திக்கட்டு ட்ரைனிங். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் ஹீலர் ரஃபீக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்படிக்கு healer baskar.